மூசா கேட்கிறார், கடைசியாக சொர்க்கம் நுழையக்கூடியவனுடைய பாக்கியம் என்ன? அந்த அடியான் கடைசியாக வருவான். அல்லாஹ் சொல்வான், ஒரு சொர்க்கத்தை காமித்து, இந்த சொர்க்கம் உனக்கு நான் தருகிறேன், இந்த சொர்க்கம் எவ்வளவு விசாலமானது தெரியுமா? நீ வாழ்ந்த உலகம், அந்த உலகம் முழுவதும் ஒருவனுக்கு கரத்தில் நான் கொடுத்து அவனை மன்னனாக ஆக்கினால் அவனுக்குத்தான் முழு உலகம். இந்த உலகத்தினுடைய வைரம், இந்த உலகத்தினுடைய வைடூரியம், இந்த உலகத்தினுடைய அத்தனை மக்களும் அவனுக்கு பணியாளர்கள். அவன் மூச்சு விட்டால் தான் பேச முடியும். அவன் தான் இந்த உலகத்தினுடைய மன்னன் என்று இருந்தால் நீ ஏற்றுக்கொள்வாயா? அந்த மாதிரி இந்த சொர்க்கத்தை நான் உனக்கு தார, நீ போதுமா உனக்கு? ரதீத்து ரப்பி, போதும் யா அல்லாஹ், எனக்கு போதும் யா அல்லாஹ், இதுக்கு மேல எனக்கு எதுவுமே வேண்டாம், போதும், இது போதும். அல்லாஹ் தீண்டும் பேசுகிறான். ஃபயகூலு லக தாலிக், ஏன் போதுங்கிறாய்? வமிஸ்லுஹு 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 வமிஸ்லுஹு, நீ வாழக்கூடிய அந்த உலகத்தை மாறி, அந்த உலகத்தை மாறி, அந்த உலகத்தை மாறி, அந்த உலகத்தை மாறி, அந்த உலகத்தை மாறி 5 மடங்கு நான் உனக்கு தாரேன். போதுமா? போதுமா? உன் உள்ள சமாதானம் அடையுமா? ரதீத்து ரப்பி, போதும் யா அல்லாஹ், போதும் யா அல்லாஹ். ஏன் போதுங்கிறாய்? பேச பிடிக்கலையா? ஹாதா லக அஷர், இந்த உலகத்தை மாறி 10 தாரே, போதுமா? போதுமா உனக்கு? ரதீத்து ரப்பி, போதும். ஏன் போதுங்கிறாய்? ஏன் போது கேள், ஏன் போதுங்கிறாய்? ஏன் போதுங்கிறாய்? கேள். ஃபஃபிர்ரு இலல்லாஹ். யா அய்யுஹல் இன்சான் மா கர்ரக பிரப்பிக்கல் கரீம், சங்கையான ரப்பை விட்டு மனிதனை எங்கு செல்கிறாய்? நான் கேட்கிறேன். யா அய்யுஹல் இன்சான், மனிதனே, மா கர்ரக பிரப்பிக்கல் கரீம், உன் சங்கையான ரப்பை விட்டுட்டு எங்க போறாய்? அல்லாஹ் கேட்கிறான். கேட்கிறான் சொர்க்கத்து நாளைக்கு மறுமையில, ஏன் போதுங்கிறாய்? உனக்கு ஏன் போதுங்கிறாய்? இன்னும் கேளுன்ட்டு மூசா சொல்கிறார். அல்லாஹ் மூசாவிடத்தில் பேசுகிறான். இதுதான் நான் கடைசியாக சொர்க்கம் அனுப்பக்கூடியவனுக்கு நான் கொடுக்கக்கூடிய சொர்க்கம். மூசா அழுது கொண்டே கேட்டார். அல்லாஹ் சொல்கிறார், அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், யா ரப் ஃபஅலாஹும், அப்படியானால் இது கடைசிக்கு இப்படி என்று சொன்னால் அந்த மேல இருக்கிறானே, அந்த முதல் கூட்டத்துக்கு நீ அனுப்புறியே, அவங்களுக்கு எப்படி அல்லாஹ் இருக்கும்? அவங்களுக்கு அந்த சொர்க்கம் எப்படி இருக்கும்? அல்லாஹ் சொன்னான், மாலா ஆயினுன் ரஅத் மூசா, உன்னால் அதை உணர முடியாது. வலா உதுனுன் சமிஅத், உன்னால் அதை கேட்க முடியாது. உனது உள்ளத்தால் நான் எப்படி வர்ணித்தாலும் அது உன்னால் புரிய முடியாது. அல்லாஹு அக்பர்.